வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, புட்டுக்கு தொட்டுக்க ஒரு சூப்பரான ஒரு கூழ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது இந்த புட்டு வந்து வெறுமனே சாப்பிடாம இந்த கூழோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அந்த கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள் எடுத்துக்கோங்க. அப்புறம் 5 ஏலக்காய், அதோடு கூட வாழைப்பழம் 3. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து 200 கிராம் வெல்லம் எடுத்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும் வெல்லத்தை. அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழத்தை மிக்சியில் நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போது இந்த மிக்சியில் அரைச்ச இந்த வாழைப்பழ கூழை எடுத்து இதில் இந்த வெல்லத்தில் சேர்த்து நம்ம நல்லா கலக்க போகிறோம். இந்த கூழ் வந்து புட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழம் வெல்லம் போட்டு வெறுமனே அப்படி சாப்பிடாம இந்த மாதிரி கூழாக செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள், இப்போது எல்லாமே நல்லா கலந்து இந்த வெல்லத்தோடு இந்த பனானாலாம் நல்லா கலந்து சூப்பராக கூழ் பதத்துக்கு வந்துடுச்சு. அவ்வளோதான். நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபியை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.